வணக்கம். நம்ம இயற்கை விவசாயத்தில் முழுமையாக இன்றைக்கி ஒரு 110வது நாளில் போயிட்டுருக்கோம். இன்னும் 3 நாள் 2 நாள் வந்ததுன்னா 110 நாள். மைசூர் மல்லி ரொம்பவே அழகாக விளைஞ்சிருக்கு. இந்த யூரியா பொட்டாஷு இதெல்லாம் போகிறதுலாம் ஒரு மாயைங்க. என்னால் இதான் சொல்ல முடியும். நான் 4 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன். ஆரம்பத்தில் நமக்கு வந்து 10 மூட்டை விளைஞ்சுதுங்க. அப்படியே கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக போயிட்டு நல்லாவே விளைச்சல் வருதுங்க. பாருங்கள், எந்த குறையும் இல்லை. இது மைசூர் மல்லி, கர்நாடகா வெரைட்டி. கர்நாடகா ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஊசி மாதிரி இருக்கும். ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதம் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மண்ணெல்லாம் நம்ம எப்படி, இப்போ நம்ம மண் எப்படி இருக்குன்னா, வருவோம், நடுவோம், முடிஞ்சால் நம்ம ஏதாவது கொடுப்போம். ஆனால் இந்த வாட்டி நம்ம நிறையவே கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோன்னா, அமிலக்கரைசல் நிறைய ஒரு 3 தடவை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மாட்டு சாணம் பவுடராக்கி அதை போட்டிருக்கேன். இது பாருங்கள், 2 போகிறதுக்கு முன்னாடி போட்டு இழுப்பு சம்பா. இழுப்பு சம்பா இப்போ வருதுங்க. போன சம்பாவில் மழையில் வீணாக போச்சு இல்லையா, அது இது நம்ம சாப்பாட்டு அரிசிங்க. இப்போது நான் வந்து ஒரு 3 ஏக்கர் விவசாயம் பண்ணுறாங்க. இதில் வந்து 1 ஏக்கர் வந்து அன்னமழகியும் மீதி 2 ஏக்கர் மைசூர் மல்லியும் போட்டிருக்கேன். எல்லாருமே என்கிட்ட சாப்பாடு அரிசி கேட்குறாங்க, அதனால் அவங்களுக்காக இது. அதேமாதிரி என் வீட்டு தேவைக்காகவும் சாப்பாட்டு அரிசி போட்டிருக்கேன். என்னால் வருஷம் ஃபுல்லாக வந்து ஒரு 10 குடும்பத்துக்கு நம்மளால் கொடுக்க முடியுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு முதல் 10 பேர் யார் கமெண்ட் போடுறீங்களோ அவங்களுக்கு நம்ம வருஷம் ஃபுல்லாக நல்ல ஹோல்சேல் ரேட்டில் தரமான இயற்கை முறையில் விளைஞ்ச அரிசி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேங்க. இப்போ மைசூர் மல்லி போட்டிருக்கேன். அடுத்த போகம் வந்து சம்பா பட்டத்துக்கு ஒரு 10 வெரைட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை எப்படி விவசாயம் பண்ணலான்றதும் யோசிச்சு வச்சுருக்கேன். பாரம்பரிய ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பட்டமும் அந்த சூழ்நிலை, அதாவது இந்தந்த சூழ்நிலைக்கு, அதாவது மழைக்காலம், இலையுதிர் காலம், வெப்ப காலம், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரகங்கள் இருக்குது. நம் முன்னோர்கள் அதுக்கேற்ற மாதிரியே பயிரோட பேரை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பயிர் பண்ணாலே போதும். இது பாருங்கள், அன்னமழகி. நம்ம என்ன தான் யூரியா பொட்டாஷ் போட்டால் கூட இந்த அளவுக்கு விளைச்சலும் இருக்காதுங்க. இந்த அரிசி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க. யூரியா பொட்டாஷு இந்த கெமிக்கலில் யூஸ் பண்ணி வர அரிசியை சாப்பிட்டா வெறும் சக்கமாக தாங்க இருக்கும். உங்கள் அரிசி எது எதெல்லாம் சக்கமாக இருக்கோ சூப்பராக நல்லா தலை தலைன்னு யூரியா போட்டு வளர்த்துதுங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. எங்கள் அரிசியை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் அப்படியே நாக்கில் நிற்குங்க. இதுதான் அதோட உண்மை. இதை வச்சே இது இயற்கை முறையில் விளைஞ்சதா இல்லை செயற்கை முறையில் விளைஞ்சதான்னு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து அன்னமழகின்னு ஒரு அரிசி, போன வீடியோவில் போட்டிருப்பேன். என்ன கொஞ்சம் விளைச்சல் அதிகம், ஒரு குத்துக்கு 50 தூருக்கு மேலே வெடிச்சிருக்குங்க. நல்ல விளைச்சல். ஆனால் இன்றைக்கும் மழை வர மாதிரி இருக்குது. அது வந்து சாபங்க. அது என்ன சாபம்னே தெரியல. எங்கள் நெல் விளைய ஆரம்பிச்சிடுச்சுனாலே மழை அதுக்கப்புறம் ரெகுலராக பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்த ஒரு வாரத்துக்கு மழை இருக்குன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரே நாள் தான் மழை பெஞ்சுது, ஃபுல்லாக சாஞ்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சூப்பராக நின்று இருக்குங்க. நல்லா 5 அடி நெல்.
அதுவும் வெயிட் இல்லைங்க, அது எவ்வளோ தான் தாங்கும் பாருங்கள். பாருங்க, ஒரு ஜானுக்கு மேலே இருக்குங்க. இதோட அரிசி சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னது தாங்க, ஒரு 10 குடும்பத்துக்கு நம்மளால் வருஷம் ஃபுல்லாக வந்து நம்மளால் பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி பாருங்கள், நம்ம நிலத்தையே தான் சாப்பிட்டு நிற்குது. பால் வர ஆரம்பிச்சதுலேருந்து கதிர் வந்து அறுக்கிற வரைக்கும் நம்மள்ட்ட சாப்பிட்டு நிற்குது பாருங்கள். எவ்வளோ சிட்டுக்குருவி பாருங்கள். ஏன் தெரியுங்களா? அதுக்கு தெரியுதுங்க எது வந்து இயற்கை முறையில் விளைஞ்சது, எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு அதுக்கு தெரியுதுங்க. வந்து நம்ம இடத்துல பூராத்தையும் சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ட மீதி தான் நம்மளுக்கு வரும், நம்ம சாப்பிட்ட மீதி தான் மீதி குப்பைக்கு போகும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பக்கத்துலலாம் வயல் இருக்குங்க, ஒரு சிட்டுக்குருவி கூட அதுக்கு போக மாட்டேனுதுங்க. பூரா நம்மளத்துல தான் இருக்குது. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவங்க சாப்பிட்டு போகணும், மீதி நம்ம சாப்பிடுவோம். ஸோ ஞாபகம் வச்சுங்க, ஒரு 10 பேருக்கு மட்டும் நம்மளால் வருஷம் ஃபுல்லாக நம்மளால் அரிசி கொடுக்க முடியும், நல்ல ரேட்டில் கொடுக்க முடியும். வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வர செப்டம்பர்லேருந்து ரெகுலராக நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். சரிங்களா? மைசூர் மல்லிகை கொடுக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் வாசனை சீரக சம்பா நட போகிறேன், அதை கொடுப்போம். ரெகுலராக MUGUNTHA Farm சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய கிவ் அவேலாம் கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஸோ அதையும் நம்ம பண்ணுவோம். ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம், அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னால் இன்னும் ஒரு 2-3 பேர் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இயற்கை விவசாயத்தில் ஓரளவு கொஞ்சம் நாலேஜ் இருக்குங்க, ரொம்ப எல்லாம் தெரியும்னு சொல்ல மாட்டேன். எனக்கு எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த நெல் போடலான்ற ஒரு ஐடியா இருக்குது. இதை பார்த்துட்டு ஏன்னா எனக்கு ஒரு நிலம் ஒரு 2 ஏக்கர் இருக்குன்னா 1 ஏக்கர் இருக்குது, நானும் விவசாயம் பண்ணுறேன், எனக்கு என்ன போடலாம்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ஆலோசனையும் சொல்லி அதுக்கு உண்டான விதையும் நம்ம வாங்கி கொடுக்குறோங்க. நீங்கள் விவசாயம் பண்ணி நீங்கள் என்கிட்ட அரிசியாகவும் கொடுக்கலாம், இல்லை நானே விற்றுக்கிறேனே அப்படின்னாலும் நீங்களாம் விற்றுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் விளைஞ்சதுன்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் போய் சேர்றவங்களுக்கும் அவங்களும் நல்லா இருப்பாங்க. இதுதான் என்னோட இது. கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போது செயற்கை விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுங்களேன், அவங்க என்ன நம்ம சொல்லுவாங்க, பா யாரோ சாப்பிட போகிறாங்கப்பா, நமக்கு என்னப்பா கிடக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? அந்த யாரோ சாப்பிட போகிறாங்கல்ல, இவங்க இன்னைக்கு ஊறப்பட்ட மருந்து அடித்து விளைக்கிற நெல் அது வேற ஒருத்தர்கிட்ட போய் அவர் அரிசியாக்கி அவர் ஒரு கடையில் வச்சு அந்த கடையிலேருந்து வேற ஏதாவது ஒரு காலேஜ் கேன்டீனுக்கோ எங்கேயோ போகும்போது அந்த கேன்டீனில் இவரோட பையனே போய் சாப்பிடுவான். ஏன்னா அந்த கேன்டீன் அவர் அவங்க படிப்பான், மதிய சாப்பாடு அங்கே சாப்பிடுவான். அப்போ தாங்க தெரியும். இல்லைன்னா இவரே என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாருன்னா அந்த நெல்லோட அரிசி இவருக்கே வருங்க, இவரோட தட்டுக்கே வரும். அதனால் என்றைக்குமே அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது.
இதை பார்க்குற விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு இயற்கை விவசாயத்துக்கு வாங்க. ஏன்னா மக்கள் மாறிட்டாங்க. மக்கள் எல்லாரும் நல்ல பொருளை தேடுறாங்க நம்ம இந்தியன் மக்கள். ஸோ அவங்களுக்காக நல்ல அரிசிகளை இயற்கை முறையில் விளைவிச்சு கொடுப்போம். இயற்கை இதில் இதுக்கு மேலே இதில் என்னங்க வேணும்? இதில் எத்தனை மூட்டை அறுவடை வருதுன்றதையும் நான் சொல்கிறேங்க. இது முழுக்க முழுக்க வந்து இயற்கை விவசாயங்க. நீங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் வந்து கூட விசாரிக்கலாம். எங்கள் ஊர் வந்து பாண்டிச்சேரி உள்ள ஏம்பலம்ன்ற வில்லேஜுங்க. பாண்டிச்சேரியும் கடலூருக்கும் நடுவில் இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல் நான் நினைக்கிறேன். நன்றி.